இப்போ சமீபத்தில் நீயா நானா ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதில் ஒரு தம்பி வந்து கோபிநாத் அவர்கிட்ட ரொம்ப மாட்டிக்கிட்டாப்புல. என்னன்னா, ஒரு ஆவேசமாக பேசுறது, கையை காலை ஆட்டி பேசுறது, அப்படி பேசுறது, இப்படி பேசுறது, அதுக்கும் பிரதமருடைய பேச்சுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? சாதாரணமாகவே பாஜகவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, அவங்க பாட்டுக்கு வாட்ஸ்அப்பில் ஏதாவது ஒன்று அள்ளி வீசிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து ப கொஞ்சம் கூட பகுத்தறிவு இல்லாத மக்கள் அது உண்மை அப்படின்னு நம்பி அதை வந்து நாலு பேருக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுறது ஃபார்வர்ட் பண்ணுறது இப்படியா தான் வந்து அது வளர்ந்துட்டு இருக்கு. அதனுடைய உச்சபட்சமாகத்தான் பிரதமர் வந்து இன்னைக்கு இந்த மாதிரி பேசியிருக்கிறார். என்னமோ வீட்டில் பசங்க வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. டேய் நீங்கள் வா, டேய் நீங்கள் வா, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, என்ன என்ன பண்ணீங்க, சரி ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கோங்க பார்க்கலாம், அந்த மாதிரி இருக்குது இது. இங்கே என்ன பிரச்சனை, இங்கே என்ன ஓடிக்கிட்டு இருக்கு, அவன் அவன் உயிரை வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறான். இவங்க என்னமோ இதை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆதாயத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே நான் தான் பெருசு, நீ தான் பெருசு. இவங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது வெட்கம் வேணாமா? பாவம் சொல்லி கொடுத்தவங்க சரியாக சொல்லி கொடுக்கல, இப்படி தாங்க பேசணும், இதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் வாயை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லணும். இப்போ ஒரு உண்மையாக இருந்தால் அந்த உண்மை முன்னுக்கு பின் முரணாக இருக்குமா? சினிமாக்களில் போய் பெண்களினுடைய மனசை தொடணும் அப்படின்னா அப்படியே ஒரு அழக்கூடிய ஒரு காட்சியை வந்து வச்சிருவாங்க. சென்டிமெண்டல் டச் அப்படின்னு பேர் அதுக்கு. பிரதமர் அவர்கள் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால், பெண்களுக்காக பேட்டி பச்சாவ் அப்படின்லாம் பேசுறீங்களே, சாட்சி மாலிக்கு என்ன பண்ணீங்க? பெண்களினுடைய குங்குமத்தை காப்பாத்திட்டோம் அப்படின்னா எந்த பெண்களினுடைய குங்குமத்தை காப்பாத்துனீங்க? அப்போ ஒரு குறிப்பிட்ட சமூகம் இந்துக்கள்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பெண்களினுடைய குங்குமத்தை மட்டும் காப்பாத்துனீங்க. அப்போ மற்ற பெண்களினுடைய நிலைப்பாடு.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம். பிரதமர் மோடி இதுவரைக்கும் வாயை திறக்கல. எல்லோருமே இராணுவ ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க, எல்லோருமே ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. ஆனால் மோடி இது வரைக்கும் வாயை திறக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. இரவு அவர் மக்களிடையே உரையாற்றினார் வழக்கம் போல். அதாவது இனி பாகிஸ்தான் சீண்டுனா பாகிஸ்தானே இருக்காது, நம்ம ஒரு சரியான பதிலடி கொடுத்துருக்குறோம், இந்த போர் வந்து இப்படி நிற்காது, இனி வந்து நியூ நார்மல் அப்படின்னு சொல்கிறாரு. பாகிஸ்தான் உலக நாடுகள்கிட்ட போய் கெஞ்சி இந்த போரை நிப்பாட்டிருக்கு அப்படின்னு பல்வேறு விஷயங்களை சொல்கிறாரு. இது ஒரு புறம் இருக்குது. இன்னொரு புறத்தில் ஏற்கனவே இந்த போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தான் அறிவித்தார், இந்தியா அறிவிக்கலை, பாகிஸ்தானும் அறிவிக்கலை அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்குது. அம்மே இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தலைன்னா உங்க கூட வர்த்தகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால தான் ரெண்டு போரை நிப்பாட்டினாங்க அப்படின்னு அவர் ஒரு புதிய செய்திகள்லாம் சொல்கிறாரு. இது மோடி பேசுகிறதுக்கும் ட்ரம்ப் சொல்கிறதுக்கும் முற்றிலும் முரணாக இருக்குன்னு எதிர்கட்சிகள்லாம் கேள்வி எழுப்புறாங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ சமீபத்தில் நீயா நானா ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதில் ஒரு தம்பி வந்து கோபிநாத் அவர்கிட்ட ரொம்ப மாட்டிக்கிட்டாப்புல. என்னன்னா, ஒரு ஆவேசமாக பேசுறது, கையை காலை ஆட்டி பேசுறது, அப்படி பேசுறது, இப்படி பேசுறது, அதுக்கும் பிரதமருடைய பேச்சுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
அங்கே வந்து பற்றி எரியக்கூடிய ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி வந்து சொல்லாமல் அவங்க வந்து காலில் விழுந்தாங்க, அவங்க வந்து கதறினாங்க. எங்கங்க அதுக்கான எவிடன்ஸ் என்ன இருக்குது? சாதாரணமாகவே பாஜகவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, அவங்க பாட்டுக்கு வாட்ஸ்அப்பில் ஏதாவது ஒன்று அள்ளி வீசிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து ப கொஞ்சம் கூட பகுத்தறிவு இல்லாத மக்கள் அது உண்மை அப்படின்னு நம்பி அதை வந்து நாலு பேருக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுறது ஃபார்வர்ட் பண்ணுறது இப்படியா தான் வந்து அது வளர்ந்துட்டு இருக்கு. அதனுடைய உச்சபட்சமாகத்தான் பிரதமர் வந்து இன்னைக்கு இந்த மாதிரி பேசியிருக்கிறார். இன்னும் கேட்டால் ஐபிஎஸ் அதிகாரியிலிருந்து, இது ஐஏஎஸ் அதிகாரியிலிருந்து பிரதமர் அவர்களுடைய பேச்சு எப்படிப்பட்டது அப்படின்றத நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திலேயே நம்ம பார்த்துட்டோமே. இதுக்கு மேலே அவர் பேசுறதுல வந்து என்ன நம்ம பெருசாக வந்து யோசிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரியே பேசிட்டாங்க. இதை விட ஒரு நாட்டினுடைய பிரதமருக்கு ஒரு ஒரு கரும்புள்ளி அப்படின்றது இருக்க முடியுமா? தன் நாட்டை சார்ந்த தன்னுடைய குடிமக்களே இந்த மாதிரி நினைக்க வச்சிட்டோம் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய அவமானம் இல்லையா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, இவர் அமெரிக்க அதிபர் வந்து நான் தான் பேசினேன் நான் தான் பேசினேன் என்னமோ வீட்டில் பசங்க வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா, டேய் நீங்கள் வா, டேய் நீங்கள் வா, உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு என்ன பிரச்சனை, என்ன என்ன பண்ணீங்க, சரி ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கோங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் அந்த காலத்தில் பசங்கள்லாம் வந்துட்டு காய் விடும் பழம் விடும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது இது. இங்கே என்ன பிரச்சனை, இங்கே என்ன ஓடிக்கிட்டு இருக்கு, அவன் அவன் உயிரை வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறான். இவங்க என்னமோ இதை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆதாயத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே நான் தான் பெருசு நீ தான் பெருசுன்னு. இவங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது வெக்கம் வேணாமா?
இல்லை, ட்ரம்ப் பத்திரிகையாளர் சந்திப்பில் அதை தான் சொல்கிறாரு. அதை மோடி மறுக்கலையே, அவருடைய ஸ்பீச்சில் அதை பற்றி பேசவே இல்லையே.
அப்போ அந்த அளவுக்கு ட்ரம்ப் அவர்களும் மோடி அவர்களும் இணைப்பிரியாத நண்பர்களாக இருக்கிறாங்களா? இது எவ்வளோ அவமானமாக இருக்கு பாருங்களேன். ஒரு நாட்டினுடைய பிரதமருக்கான தேர்தலுக்கு ஒரு நாட்டின இன்னொரு நாட்டினுடைய பிரதமர் போயிட்டு பிரச்சாரம் பண்றார். இது ஒரு அசிங்கம். உண்மையிலேயே அந்த மாதிரி நெறிமுறைகள் உண்டா? இல்லை. நெறிமுறைகளை மீறி ஒருத்தருக்கு நீங்க போய் பிரச்சாரம் பண்றீங்க. அவர் இந்த நாட்டுக்கு செய்த நன்றி என்ன? அங்க சட்டத்துக்கு புறம்பாக இருக்கக்கூடிய இந்திய நாட்டு மக்களை, பிரஜைகளை அவர் வந்து இந்திய நாட்டுக்கு திருப்பி அனுப்புறார். அப்படி அனுப்பும் பொழுது கைகள்லையும் கால்கள்லையும் விலங்கு போட்டு அனுப்புறார். அவங்க வந்து தன்னுடைய அந்த உடல் உபாதைகளுக்கு கூட கொடுக்கல, இடம் கொடுக்கல அப்படின்னு சொல்றது தான் நம்ம வந்து செய்திகளில் எல்லாத்தையும் பார்த்தோம். நிதர்சனமான உண்மையும் அதுதான். அப்போ இவ்வளோ நீங்கள் திக்கஸ்ட் நம்ப நண்பர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் நாட்டை சார்ந்த மக்களை இந்த அளவுக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தொற்று நோயால் நம்ம அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் அமெரிக்காவுக்கு வந்து மருந்து தேவைப்படுது அப்படின்னு ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. உடனடியாக அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய நண்பர் மோடி அவர்கள் எனக்கு இந்திய நாட்டில இருந்து மருந்து அனுப்புவார். சரி, அது வரைக்கும் நல்லா இருக்கு, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, புலகாங்கிதமாக இருக்கு. ஏன்னா வந்தார்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு பூமி இந்தியா அப்படின்னு சொன்னால் எல்லாரையும் அரவணைத்து செல்லக்கூடிய பூமி. அதுக்கு அடுத்ததாக ஒன்று பேசுகிறார் பாருங்க, அப்படி குடுக்காட்டி என்ன நடக்கணுமோ எப்படி வந்து வாங்கணுமோ அப்படி வந்து நான் வாங்கிடுவேன் அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் ஒரு இந்திய நாட்டினுடைய பிரதமரை நீங்கள் என்னவா நினைக்கிறீங்க? அப்போ அந்த அளவுக்கு நினைக்கிற மாதிரி இந்திய நாட்டினுடைய பிரதமர் என்ன செய்தார்? அந்த இடத்துக்கு தானே வந்து நிற்கணும். அப்போ இங்கே வந்து இவங்க வியாபாரத்தை வந்து நிறுத்திடுவாங்களா, இல்லை வியாபாரத்தில் வேற ஏதாவது சிக்கலை உண்டாக்குவாங்களா? அப்படி வந்து சொன்ன உடனே பாகிஸ்தானும் இந்தியாவும் வந்து போர் நிறுத்துது அப்படின்னா அந்த அளவுக்கு பலவீனமான இந்தியாவாகவா இருக்குது? இது வல்லரசு அப்படின்ற ஒரு இடத்த நோக்கி உயர்ந்துட்டு இருக்கு இல்லையா? இந்த இடத்துல போயிட்டு அவங்க சொன்னாங்களாம் இவங்க கேட்டாங்களாம், இது ரொம்ப அபத்தமாக இருக்குது. இதை வந்து நம்மளால் ஏற்றுக்கவே முடியல. இப்படி ஒரு விஷயத்தை வந்து ஒரு நாட்டினுடைய பிரதமர் பேசும் பொழுது இந்திய நாட்டினுடைய பிரதமர் அதை வந்து வேடிக்கை பார்ப்பது என்பது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. இது எப்படி இருக்குன்னா, நம்ம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போனார். போகும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, நான் எங்களுடைய அலுவலகத்தை பார்க்க போகிறேங்க. சரி, எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா ஒரு திரைச்சீலை வாங்கி போட போகிறார் போல இருக்குது, கதவுக்கு பெயிண்ட் அடிக்க போகிறார் போல இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டோம். ஆனால் அதுக்கப்புறமா உள்துறை அமைச்சர் திடீர்னு ஒரு ட்விட்டு போடுறாரு. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்க போகிறோம் தமிழ்நாட்டில். எப்படிங்க அப்படின்னு கேட்டால் கடைசியில் ரெண்டு பேரும் பேசியிருக்கிறாங்க. இதை அப்போ கூட எடப்பாடி அவர்கள் ஒத்துக்கொள்ளவே இல்லை. அந்த இடத்துல இன்னைக்கு வந்து பிரதமர் இருக்கிறார். அப்போது இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிக்கும் இதே நிலைமை தான், இவங்களுக்கும் இதே நிலைமை தான். அப்போ இவங்கெல்லாம் எதை வச்சு ஒரு பிரதமர் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கோ அந்த ஆட்சியிலையும் அதிகாரத்துலையும் உட்கார்றதுக்கோ என்ன மாதிரியான பண்பு இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியல. இதுக்கு முன்னாடியும் பாகிஸ்தானுக்கும் நமக்குமான பிரச்சனைகள் உண்டு. அப்பவும் ஒரு பிரதமர் இருந்தாங்க, ஒரு பெண், அன்னை இந்திரா காந்தி அம்மையார். இப்படி நம்ம பிரச்சனைக்குள்ள அமெரிக்கா தலையீடு செய்யுது அப்படின்னு சொன்ன உடனே அதை ஏற்க முடியாது அப்படின்றத எந்த அளவுக்கு துணிவோட சொன்னாங்க. நீங்க அதை கூட சொல்ல வேண்டாம், ஆனா இப்படி வந்து நடந்தது, நாங்க அதை வந்து ஏற்க போறது இல்லை அப்படின்னு நம்ம கிட்டயாவது சொல்லியிருக்கலாம் இல்லையா?
மக்கள்கிட்ட சொல்கிறாரு. இப்போ சுப்பிரமணிய சாமி கூட சொல்கிறாரு, மோடி வந்து ரொம்ப தப்பு பண்ணிட்டாரு, அமெரிக்கா மத்தியஸ்தம் பண்ணுற ஏற்றுக்க கூடாது அப்படிங்கிறாரு. அமெரிக்கா அதிபர் சொன்னதுன்னு ஒரு ஒரு பின்னடைவு ஏற்படுறதுனால அவர் வந்து மக்களிடையே பேசும்பொழுது சொல்கிறாரு, மோடி சொல்கிறாரு, யாருமே மத்தியஸ்தம் பண்ண தேவையில்லைன்னு சொல்கிறாரே தவிர, ஆனால் ட்ரம்ப் சொன்னது குறித்து மறுத்து பேசலை. அதுதான் சுப்பிரமணிய சாமின்னு சொல்கிறாரு.
அதாவது நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழு. ஏன்னா பாஜக அப்படின்ற ஒரு கட்சிக்குள்ள இப்படி ஒரு நாச வேலை நடந்திருக்கு, இப்படி ஒரு அவமானம் நடந்திருக்கு அப்படின்றத வெளியில இருக்கக்கூடிய மக்கள் புரிஞ்சுக்க கூடாது. அதுக்காக நான் என்ன பண்றேன்னா, இந்த மாதிரி நடந்ததை வந்து நான் தப்புன்னு ஒரு கண்டனம் கொடுக்குறேன்.
நீ பாட்டுக்கு நீ என்ன பண்றியோ என்ன பேசுறியோ அதை பாட்டுக்கு நீ பேசு அப்படின்றதான் நம்ம இதை வச்சு புரிஞ்சுக்கிறோம். இப்போ சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு சொல்ற அந்த நபருக்கு அந்த கட்சிக்குள்ள என்ன பெரிய அதிகாரம் இருக்கு? அவர் சொன்னா உடனே கேட்கக்கூடிய இடத்துல அங்கே எல்லாருமே இருக்கிறாங்களா? அந்த மாதிரி எதுவுமே இல்லையே. எல்லா அதிகாரத்தையும் எல்லா தன்னுடைய அந்த கட்டுப்பாட்டையும் வந்து அவர் இழந்துட்டார். இப்போ போயிட்டு இவர் பேசுறது அப்படின்றது எந்த வகையில நியாயம் அப்படின்னு தெரியல. என்ன நானும் இருக்கிறேங்க நானும் இருக்கிறேங்க அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக தான் திடீர் திடீர்னு இவர் ஒரு அறிக்கையை விடுறாரு. திடீர்னு அவங்க சரியில்லைன்றாரு, திடீர்னு இவங்க சரியில்லைன்றாங்க. அதை வந்து இவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இந்த தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவர்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணிட்டு இருக்கார்? அவருக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதா? அவருக்கும் பிரதமருக்கும் எந்த தொடர்புமே இல்லையா? அப்போ அவரெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கார்? இதுவே அண்ணாமலை அவர்கள் இருந்திருந்தா இந்நேரம் எப்படி இருந்திருக்கும் பாருங்களேன். அவர் தன்னை வந்து முன்னிறுத்திக்கிறதுக்காகவாது
பாகிஸ்தானே இருக்காதுன்னு சொல்ல பிரஸ் மீட் கொடுத்தார்.
இந்நேரம் இந்நேரம் இதுக்கு வந்து ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணும் இல்லையா? ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இதையெல்லாம் பூசி மொழுகிறதுக்காக, இல்லை நாங்களும் வந்து இதையெல்லாம் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக, எங்களுக்கும் வந்து அந்த மானம் இருக்குது தன்மானம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இப்போ சுப்பிரமணிய சுவாமி அவர்களை வந்து பேச விட்டுருக்காங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இது எந்த வகையிலுமே எதிரொலிக்க போகிறது இல்லை. இதுக்கப்புறமாவும் நீங்கள் ஒரு கேள்வி வைக்கிறீங்க, என்னன்னா ட்ரம்ப் அவர்களினுடைய இந்த தலையீட்டை பற்றி குறுக்கீட்டை பற்றி அவர் எதுவுமே பேசவில்லையே,
கபில் சிபல் கேள்வி எழுப்புறாரு.
எப்படி எப்படி பேசுவாங்க? அப்போ அந்த அளவுக்கு இந்தியாவினுடைய குடுமையே அவர் கையில் இருக்கா? இப்போ நான் ஒரு இடத்துல ஒரு தப்பு நடக்குது, என்னால் எதிர்த்து கேட்க முடியல பேச முடியல அப்படின்னா அப்போ எனக்கு ஏதோ ஒரு சிக்கல் இருக்குன்னு தானே அர்த்தம். இந்த அளவுக்கு நடந்ததுக்கு அப்புறமா கூட நான் அதை பற்றி வந்து பேச மாட்டேன். ட்ரம்ப் என்ன சொன்னார், அவர் சொன்னது உண்மைதானா இல்லை பொய்யா, இல்லை அவர் சொன்னது உண்மைதாங்க அப்படின்னாவது சொல்லுங்க, இல்லை அவர் சொல்றது எல்லாமே வந்து பொய் அதையாவது சொல்லுங்க. அது எதுவுமே சொல்லாம பாகிஸ்தான் வந்து அப்படியே மண்டிட்டுச்சு அப்படின்னு சொல்றது, அதாவது இந்த நீயா நானால ட்ரோல் பண்ணாங்க இல்லையா, இல்லாததை இருக்கிறதா பேசுறது, இருக்கிறத இல்லாததா பேசுறது, அடிச்சு பேசுறது, ஆணவத்தோட பேசுறது, அந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கார். உண்மையிலேயே பாகிஸ்தானியர்கள் வந்து இவங்களுடைய காலில் விழுந்து மண்டியிட்டாங்கன்னா இந்நேரம் ஒரு ஊடகத்துக்காவது அது தெரியாம இருந்திருக்குமா? போர் காட்சியாக இருந்தாலும் பத்திரிகையாளர்கள் அங்கே இருக்கிறாங்க, ஊடக நண்பர்கள் அங்கே இருக்கிறாங்க. அப்போ அங்கே என்ன நடக்குது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நமக்கு வந்து மானத்தை உண்டாக்குற மாதிரி அவங்க இப்படி வந்து காலில் விழுந்திருக்கிறாங்கன்னா இதை நிச்சயமாக பத்திரிகைகள் எடுத்து போட்டிருக்குமா போட்டிருக்காதா? ஒரு டிஆர்பி ரேட்டுக்காவது எடுத்து போட்டிருக்க மாட்டாங்களாங்க. அப்படி இருக்கும் பொழுது அது எதுவுமே இல்லாமல் பிரதமர் அவர்கள் இந்த அளவுக்கு பேசுனது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு அவமானமாக இருக்குது. ஒரு நீட்டு தேர்வு தமிழ்நாட்டில் மருத்துவர் ஆகணும் அப்படின்ற ஒரு கனவுகளோடு வரக்கூடிய மாணவர்களுக்கு அந்த நீட் தேர்வு எழுதுறதுக்கு எவ்வளவு சட்டத்திட்டம் வச்சுருக்கீங்க, எவ்வளவு விதிமுறை வச்சுருக்கிறீங்க? அவங்க தலையில் பெண்களாக இருந்தால் அவங்க தலையில் இருக்கக்கூடிய பின்னலை எல்லாம் கழட்டி பார்த்து, கிளிப்பை எல்லாம் கழட்டி பார்த்து அவ்வளோ அந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பை வந்து துரிதப்படுத்திருக்கீங்களே. ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு புறப்பட்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் சொன்னதுதான், நம்ம சொல்லலை. பாகிஸ்தான்லேருந்து இந்த தீவிரவாதிகள் வந்து ஊருவிட்டாங்க ஊடுருவிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பினுடைய நிலை என்ன? கேள்விக்குறி தானே. அப்போ மக்களினுடைய உயிரை பற்றி எந்த விதமான அக்கறையும் மதிப்பும் கிடையாதா? அப்படியான ஒரு ஆட்சி நடக்கக்கூடிய நாட்டில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? யாராக இருந்தாலும் உயிர் என்பது உயிர் தானே. கன்னியாகுமரியிலேருந்து போயிருக்கலாம், கர்நாடகாவிலேருந்து போயிருக்கலாம், வேற வடக்கு மாநிலங்கள்லேயே கூட இருக்கலாம். ஆனால் அவர்கள் எல்லோரும் நம்முடைய சகோதர சகோதரிகள் தானே. அந்த ஒரு உணர்வு நமக்கு இருக்கு இல்லையா? இது ஏன் வந்து ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏன் புரியவில்லை? எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து எல்லா நாட்டையே அடகு வைக்கக்கூடிய நிலைமைக்கு போயிட்டாங்களா அப்படின்றதான் நம்முடைய ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இப்போது நம்முடைய வெளி நாடுகளில் நமக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய சண்டையில் இவங்க தலையிடுறாங்க அப்படின்னா நம்ம ஃபாரின் பாலிசின்னு ஒன்று வச்சுருக்கோம், வெளியுறவு கொள்கைன்னு. அப்போ வெளியுறவு கொள்கை என்பது கிழிச்சு போடணுமா? அதையாவது சொல்லுங்க. அதையெல்லாம் நீங்கள் பால பின்பற்ற வேண்டியது இல்லைங்க. அமெரிக்கா என்ன சொல்லுதோ அதை கேட்டு நீங்கள் நடந்துக்கலாங்க அப்படின்னாவது சொல்லுங்க. நம்ம மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதைத்தான் நம்ம கேட்குறோம்.
இல்லை, முன்னுக்கு பின் முரணான கருத்துக்கள் அப்படிங்கிறார். இப்போ மோடி பேசும்போது சொல்கிறாரு, இந்த ஆப்ரேஷன் வந்து மகள்களுக்கு தாய்மார்களுக்கு அந்த குங்குமத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இப்போ பாகிஸ்தான் கூட இனி எப்போதுமே பேச்சுவார்த்தை கிடையாதுங்கிறாரு. இன்னொரு புறத்தில் இராணுவம், ரெண்டு நாட்டு இராணுவ தலைமை அதிகாரிகளும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, அதுவும் ஒரு பக்கம் போகுது. இவர் பேச்சுவார்த்தையே கிடையாதுங்கிறாரு. இந்த போன்ற முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் இந்த போர் விஷயத்தில் வர்றது வந்து எப்படி பார்க்குறது?
அவருக்கு பாவம் சொல்லி கொடுத்தவங்க சரியாக சொல்லி கொடுக்கல. இப்படி தாங்க பேசணும், இதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் வாயை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லணும். இப்போ ஒரு உண்மையாக இருந்தால் அந்த உண்மை முன்னுக்கு பின் முரணாக இருக்குமா? இவ்வளோதான் நம்ம கேள்வி. அப்போ நீங்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசுறீங்கன்னா அதில் உண்மை இல்லை, வெட்ட வெளிச்சமாக போயிடுச்சு. இதில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த சினிமாக்களில் போய் பெண்களினுடைய மனசை தொடணும் அப்படின்னா அப்படியே ஒரு அழுக்கூடிய ஒரு காட்சியை வந்து வச்சுருவாங்க. சென்டிமெண்டல் டச் அப்படின்னு பேர் அதுக்கு. அப்படி ஒன்று இருந்தால் தான் பெண்களால் வந்து பார்க்கப்படுகின்ற படம் தான் வெற்றி அடையும். நீங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பார்த்தீங்கன்னா வயசான பெண்மணிகளை எல்லாம் அப்படியே கட்டி அணைச்சு அவங்களுக்கு வந்து தன்னுடைய அன்பை வந்து பரிமாறுவார். அப்போது பா பெண்கள் மேலே தலைவருக்கு எவ் வாத்தியாருக்கு, தலைவர் கூட இல்லை, வாத்தியாருக்கு எவ்வளோ அன்பு பார்த்தியா அப்படின்னு தான் ஓட்டுகள் எல்லாமே அவருக்கு போய் சேருது. இங்கேயும் பிரதமர் அவர்கள் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால், பெண்களுக்காக பேட்டி பச்சாவ் அப்படின்லாம் பேசுறீங்களே, சாக்ஷி மாலிக்கு என்ன பண்ணீங்க?
இன்னைக்கு வந்து ஒரு தீவிரவாதியால் சுட்டு கொல்லப்பட்ட அந்த கணவன்மார்களில் இழந்த பெண்களை பற்றி நீங்கள் பேசுகிறீங்களே, அப்போது சாட்சி மாலிக்கும் இந்த நாட்டை சார்ந்த பிரஜை தானே, அவங்கள பற்றி நீங்கள் ஏன் வந்து அவங்களுடைய குற்றச்சாட்டுக்கு எதிரான ஒரு இதை வந்து நிலைப்பாடை ஏன் நீங்கள் எப்பவும் எடுத்துக்கிட்டே இருந்தீங்க? அவங்க குற்றச்சாட்டுக்கு ஏன் ஒரு நியாயத்தை கூட கொடுக்கல, ஏன் ஒரு நீதியை வழங்கலை? இதுக்கெல்லாம் பதிலே கிடையாது. அப்போ அந்தந்த நேரத்தில் எப்படி வந்து பெண்களை தன் வசப்படுத்த முடியும்? இப்போ நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது பிரதமர் அவர்கள் என்ன சொன்னார்? உங்கள் தாலிகளை பறித்து கொண்டு போயிடுவாங்க. இந்த மண்ணில் தாலிக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம். கணவன் பக்கத்தில் இருந்தாலும் இல்லாட்டியும் பரவாயில்ல, ஆனால் தாலி கழுத்தில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சமூகம். தாலியை இழந்துட்டா அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லையே. சிலப்பதிகாரத்தில் கூட கண்ணகி வந்து தாலி போட்டிருந்தாளா இல்லையா? வாரணம் ஆயிரத்துல ஆண்டாள் இப்படி ஒரு பாசுரத்தை பாடும் பொழுது அதுல தாலி வந்துதா இல்லையா? இந்த மாதிரி ஒரு பெரிய சர்ச்சையை அவன் அவன் வயிற்றுக்கு இல்லாம செத்துக்கிட்டு இருக்கிறான். அவன் அவன் தீவிரவாதத்துல என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு, அங்கங்க போதை அப்படின்ற ஒரு கலாச்சாரம் உருவாகிட்டு இருக்கு. இதை பத்தி எல்லாம் பேசாமல் இங்க வந்து தாலி இருக்கா இல்லையா அப்படின்னு பேசுவதை வைத்தே இவங்க எங்க போகணுமோ மக்களை அங்க போக வைக்காம வேற ஒரு இடத்துக்கு மடைமாற்றம் செய்கின்றார்கள் அப்படின்றதுதான் பொருள். இப்போ நீங்க சிந்தூர் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, இந்த குங்குமத்தை இந்த பொட்டை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் வைத்துக் கொள்கிறார்களா? யோசிச்சு பாருங்க. இப்போ பொட்டே வைக்காத ஒரு சமூகமும் இருக்கு, இல்லை ஸ்டைலுக்காக நான் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய சமூகம் இருக்கு. அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன நியாயத்தை செய்ய போறீங்க? அப்போ பொட்டு மட்டும்தான் ஒரு பெண்ணுக்கான அடையாளமா? அப்போ அந்த பொட்டை வந்து வைக்கக்கூடிய அந்த கணவன் இறந்து விட்டால் அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையில ஒண்ணுமே கிடையாதா? அப்படியே தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ ஒரு கணவனை சார்ந்து அல்லது ஒரு தந்தையை சார்ந்து அல்லது ஒரு மகனை சார்ந்து இப்படித்தான் பெண்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டுமா? இது எவ்வளோ அபத்தமா இருக்கு பாருங்களேன். நம்ம இன்னைக்கு விண்வெளிகள் எல்லாம் கால் வச்சுட்டோம். ஆனா இன்னும் இந்த தாலி சென்டிமெண்ட்டு, இந்த பொட்டு சென்டிமெண்ட்டு, இந்த சிந்தூரம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப பெரிய அபத்தமா இருக்கு. அதை ஒரு நாட்டினுடைய பிரதமர் பேசுறார் அப்படின்றது அதை விட அபத்தமா இருக்கு. அதுவும் இந்த நாடு மதச்சார்பற்ற நாடாக இருக்கிற பட்சத்துல பெண்களினுடைய குங்குமத்தை காப்பாத்திட்டோம் அப்படின்னா எந்த பெண்களினுடைய குங்குமத்தை காப்பாத்துனீங்க? அப்போ ஒரு குறிப்பிட்ட சமூகம் இந்துக்கள்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பெண்களினுடைய குங்குமத்தை மட்டும் காப்பாத்துனீங்க. அப்போ மற்ற பெண்களினுடைய நிலைப்பாடு, அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கணவன்மார்கள், அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் அவங்கள காவு கொடுத்துட்டீங்களா, பலி கொடுத்துட்டீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தானே நமக்கு மறைமுகமாக வருது. அதனால இவங்க தொடர்ச்சியாக எந்தெந்த விஷயத்துல அரசியல் பண்றோம் அப்படின்றதே இல்லாம ரொம்ப தரம் தாழ்ந்த ஒரு அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதான் நம்முடைய மிகப்பெரிய வேதனை.